நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பாலி கிராமத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி தவெக ஒன்றிய பொறுப்பாளர் முன்னிலையில் இணைந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தின் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் திமிரி கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பாரியமங்கலம், மாம்பாக்கம், சஞ்சீவிபுரம், மேல்நெல்லி, ஆரூர், பாலி ஆகிய கிராமங்களில் எஸ் ஐ ஆர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் படிவம் பணிகளை மாவட்ட செயலாளர் பூக்கடை விஜய் மோகன் வழிகாட்டுதலின்படி திமிரி கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் நெல்லி சிவகுமார் தலைமையில் மாவட்ட பொருளாளர் சுரேஷ், மாவட்ட துணை செயலாளர் சசிகலா, மாவட்ட மகளிர் இணை அமைப்பாளர் இந்துமதி ஆகியோர் எஸ் ஐ ஆர் படிவத்தின் பணிகளை ஆய்வு செய்ததுடன் ஒவ்வொரு வாக்காளர்களும் தவறாமல் படிவங்களை பூர்த்தி செய்து அந்தந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் ஒப்படைக்க வேண்டும் என தெரிவித்தனர். அப்போது பாலி கிராமத்தில் ஒன்றிய பொறுப்பாளர் சீனிவாசன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இணைந்தனர். அவர்களுக்கு ஒன்றிய பொறுப்பாளர் நெல்லி சிவகுமார் கட்சி சால்வை அணிவித்து வரவேற்று வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கலவை நகர செயலாளர் பிரபாகரன், வெங்கடேசன், கவியரசு, கருணாமூர்த்தி, தயாளன், பூபாலன், டேவிட், ராஜ்குமார், புண்ணியகோட்டி, மகளிர் அணி சரண்யா, சத்யா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.